ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ராமர் அவதரித்த தினம் ராம நவமி. நவமி என்று ராமர் பிறந்தார். அஷ்டமியில் கிருஷ்ணர் அவதரித்தார் அப்படின்னு சொல்லுது புத புராணங்கள். அப்படின்னு பார்க்கும் பொழுது வருகின்ற புதன்கிழமை பதினேழாம் தேதி அன்று ஸ்ரீ ராம நவமி கோலாகலமாக அனுஷ்டிக்கப்படுகிறது, பூஜிக்கப்படுகிறது. ராமர் அவதரித்த நன்னாள். இந்த பூமியில ராம அவதாரம் அப்படிங்கிறது வாழ்க்கையில ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமானது அப்படின்னு சொன்னா அது மிக இல்லை. இந்த அற்புதமான நாள்ல சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யறது வாழ்க்கையில பல சுபிட்சங்களை நமக்கு கொடுக்குங்கிறது உறுதி. நவகிரக தோஷங்கள் விலகும் அப்படின்னு ஆச்சாரியர்கள் தெரிவிக்கிறாங்க. ராமபிரான் அவதரித்த நன்னாள் அப்படிங்கிறதுனாலயே இந்த மாசம் ரொம்பவே மகத்துவம் வாய்ந்ததா கொண்டாடப்படுது. எப்பவும் பங்குனி மாசத்துல வரக்கூடிய இந்த ராம நவமிங்கிற அந்த திருநாள் இந்த முறை சித்திரை பிறந்த மூன்று நான்கு நாட்கள்ல வருது. ராமரை மனதில் நிறுத்தி கொண்டு வேண்டிக் கொண்டால் தடைபட்ட திருமணங்கள் நடந்தேறும். அந்த சீதையை போல் ஆண்களுக்கு மனைவி அமைவார்கள். அதே போல ராமரை போல் பெண்களுக்கு கணவன் அமைவார்கள் என்பது உறுதி. அதே போல கருத்து வேற்றுமையால எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவு கூச்சல் குழப்பங்கள்னு இருக்கிற வீடு நிம்மதியும் அமைதியுமாக தவழக்கூடிய தருணம் ராமரை வழிபட்டால் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை ஓங்கும் அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம் இருக்கு. சுந்தரகாண்டம் பாராயணம் செய்து பிரார்த்தனை செய்து விளக்கேற்றி வழிபட்டால் தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். ஏன் பிரிஞ்ச தம்பதி கூட ஒன்றிணைவார்கள். ராமராக வாழ்வது அத்தனை எளிதல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ராமருடைய யதார்த்தமான வாழ்வுதான் ஒவ்வொரு மனிதருக்குமான ரோல் மாடல், வாழ்வியல் பாடம். அதுதான் ராமாயணம். ஒரு இல் ஒரு வில் ஒரு சொல் அப்படின்னு வாழ்ந்து காட்டியவர் ராமபிரான் அப்படின்னு சொல்லுது ராமாயணம். இந்த ராமாயண நன்னாள்ல பொன் கிடைத்தாலும் கிடைக்கும், புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுகிற ஒரு புதன்கிழமை நன்னாளில் ராம நவமி திருநாளும் இணைந்து வந்திருக்கிறது. விஷ்ணு அவதாரங்களில் ராம அவதாரம் அப்படிங்கிறது நீண்ட நெடிய அவதாரம். ராமர் வாழ்க்கையில எப்படி கஷ்டம் இருக்கும் அது மாதிரி கஷ்டத்தை அனுபவித்தவர். வாழ்க்கையில எப்படி ஏமாறுவாங்க அது மாதிரி ஏமாற்றங்களை சந்திச்சவர் ராமர். வாழ்க்கையில எப்படி துரோகங்கள் இருக்கும் அந்த துரோகங்களை சந்தித்தவர் ராமர். வாழ்க்கையில எப்படி பிரிவு இருக்கும் அந்த பிரிவுகளை சந்திச்சவர் ராமர். அந்த இழப்புகளிலிருந்து மீண்டு வந்தவர், அந்த துரோகங்களை எல்லாம் தாண்டி ஜெயித்தவர், அந்த பிரிவுகளிலிருந்தெல்லாம் மீண்டு வந்தவர் தான் ராமர். அந்த ராமரை நாம் வழிபட நம்முடைய இழப்புகள் எல்லாமே சரியாயிடும், கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிடும்.
இந்த நாளில் வீட்டில் பூஜை அறையில விளக்கேற்றுவோம், ராமருடைய துதிகளை பாராயணம் செய்வோம். கண்டிப்பா சுந்தரகாண்டம் படிப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒரு பத்து நிமிஷம் நமக்காக ஒதுக்கி ராமரை வழிபடுவோம். ராம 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 அப்படின்னு ஒரு பத்து நிமிடம் கண்கள் மூடி ஜபிச்சுக்கிட்டு இருப்போம். இந்த பிரார்த்தனைக்கு அடுத்தபடியா நம்ம வாழ்க்கையில சுபிட்சமும் நிச்சயம் என்பது உறுதி. நவகிரக தோஷங்கள் எல்லாமே விலகிடுங்கிறது சத்தியம். தடைப்பட்ட திருமணங்கள் இருந்தா கலங்கி தவிக்கிற பெண்களுக்கெல்லாம் ராம குணங்களோட நல்ல கணவன் வாய்ப்பார் என்பது சத்தியம் என்கிறார் பாலாஜி சாஸ்திரிகள். ஆகவே ராம நவமி நன்னாளில் ராம நாமம் சொல்லுவோம், மனதார ஸ்ரீராமரை வேண்டுவோம், வளம் பெறுவோம், நலம் பெறுவோம்.